வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அகிலா கணேஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலையொட்டி அரசியல் கட்சியினர் தீவிர பிரச்சாரம். காங்கிரஸ் வேட்பாளர் EVKS இளங்கோவனுக்கு ஆதரவாக அமைச்சர்கள் வாக்கு சேகரிப்பு. அதிமுக வேட்பாளர் தென்னரசுக்கு கட்சித் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வரும் 19, 20ஆம் தேதிகளில் அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம். தமிழகத்தின் 8 மாவட்டங்களில் அமைக்கப்பட்டுள்ள 106 நவீன நெல் சேமிப்பு தளங்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பிரிட்டிஷ் ஆட்சியை துன்பத்திலும் கிடைத்த வரம் என்று சிலர் பேசுவது என்ன மாதிரியான மனநிலை? கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று பேசிய ஆளுநர் RN Ravi கேள்வி. நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடியை நோக்கி கேள்வி எழுப்பினால் ஒரே பதில் எதிர்க்கட்சிகளை சாடுவதுதான். திமுக MP Kanimozhi சரமாரி குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் நடைபெற்று வரும் மலர் மற்றும் காய்கனி கண்காட்சி ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டுகளிப்பு. மகரிஷி தயானந்த சரஸ்வதியின் 200வது பிறந்த நாளையொட்டி ஓராண்டு கொண்டாட்டம். டெல்லியில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். நிலநடுக்கத்தால் உருக்குலைந்த துருக்கி, சிரியாவில் தொடரும் மீட்புப் பணி. இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 28,000 தாண்டியது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் கிரிக்கெட் டெஸ்ட் இன்னிங்ஸ் மற்றும் 132 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி. இனி விரிவான செய்திகள். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் EVKS இளங்கோவனை ஆதரித்து அமைச்சர்கள் சேகர்பாபு, சக்கரபாணி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். வீடு வீடாக துண்டு பிரசுரங்களை விநியோகித்த அவர்கள் கைச்சின்னத்தில் வாக்களித்து EVKS இளங்கோவனை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். அப்போது திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் உடன் இருந்தனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் EVKS Elangovan லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என அமைச்சர் சக்கரபாணி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு EVKS Elangovan அவர்கள் பல லட்ச வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறப்போவது உறுதி, அதில் மாற்று கருத்து இல்லை. குறிப்பாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அவங்களும் வேலையை ஆரம்பித்துட்டார்கள். எந்த பகுதியிலும் மக்கள் அவர்களோடு வாக்கு சேகரிப்பதற்கு செல்வதில்லை. குறிப்பாக இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் எண்ணத்திலே எல்லோரும் இருக்கிறார்கள்.
ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் EVKS இளங்கோவனை ஆதரித்து அமைச்சர் செந்தில் பாலாஜி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் தலைவர் ஈஸ்வரன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். வீரப்பன்சத்திரம் பகுதியில் திறந்த வேனில் நின்றவாறு அமைச்சர் செந்தில் பாலாஜி பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், திமுக பொறுப்பேற்ற 1.5 ஆண்டுகளில் 1 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
ஈரோடு கிழக்கு தொகுதியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது தந்தி டிவிக்கு பேட்டியளித்த அவர், தேர்தலில் அதிமுக நிற்கவில்லை எனவும் பாஜக தான் நிற்கிறது எனவும் கூறினார். எம்ஜிஆர் ஆரம்பித்த அதிமுகவில் யார் யாரோ பஞ்சாயத்து செய்வது வேதனை அளிப்பதாக கூறிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பாஜகவின் தேர்தல் வியூகம் எடுபடாது எனவும் கூறினார். இதற்கிடையே ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தென்னரசுவை ஆதரித்து வரும் 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொள்ளவுள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் EVKS இளங்கோவனின் வெற்றி பிரகாசமாக உள்ளது என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். வயிற்றெரிச்சல் பிடித்தவர்கள் பேனா நினைவுச் சின்னத்தை எதிர்ப்பதாக அமைச்சர் சேகர்பாபு குற்றம் சாட்டினார். கரூரில் தேசிய மகளிர் கூடை பந்தாட்ட போட்டியை துவக்கி வைத்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி, பேனா நினைவுச் சின்னம் அமைப்பதை அனைவரும் ஆதரிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
தலைவருக்கு நினைவு சின்னம் வைக்கிறது இந்தியாவில் புதுசு கிடையாது. கலைஞர் 5 முறை தமிழகத்தின் முதலமைச்சர், ஒரு கொண்டாடப்படுகின்ற ஒரு கலைஞர். அவருடைய பேனா தமிழ் சமூகத்தில் மட்டுமல்ல இந்திய சமூகத்திலையும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு ஒரு நினைவு சின்னம் அமைக்கிறப்ப கட்சி மாச்சரியங்கள், குறுகிய எண்ணங்கள்லாம் இல்லாமல் எல்லாரும் அதை ஆதரிக்கணும். பேனாங்கிறது புரட்சிகளை ஏற்படுத்தின ஒரு சின்னம், அது நிச்சயமா வரவேற்கணும். இதுல அரசியல் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஈரோடு கிழக்கு தொகுதியில் பிரச்சாரம் செய்த அதிமுக வேட்பாளர் தென்னரசுக்கு அக்கட்சித் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஈரோடு கல்யாணசுந்தரம் வீதியில் அதிமுக வேட்பாளர் தென்னரசு பிரச்சாரத்தில் ஈடுபட்டபோது அவருக்கு அதிமுகவைச் சேர்ந்த பெண் தொண்டர்கள் கலச கும்பத்துடன் வரவேற்பு அளித்தனர். அப்போது அதிமுக தொண்டர் ஒருவர் எம்ஜிஆர் வேடம் அணிந்து நடனமாடியது அங்கிருந்தவர்களை வெகுவாக கவர்ந்தது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளர் தென்னரசை ஆதரித்து முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். புதுமை மஸ்ஜித் வீதியில் வர்த்தக நிறுவனங்கள் உள்ள பகுதியில் வாக்கு சேகரித்த அவர் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு கோரினார். நவீன நெல் சேமிப்பு தளங்களை முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் தமிழ்நாட்டின் 8 மாவட்டங்களில் சுமார் 105 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 106 நவீன நெல் சேமிப்பு தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றை சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து 54 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 12 புதிய வட்ட செயல்முறை கிடங்குகள் அமைக்கும் பணிக்கு முதல்வர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்த மதிப்பீட்டு அறிக்கையை மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் வழங்கினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் மதிப்பீட்டு அறிக்கை வழங்கப்பட்ட நிலையில் அதில் கொரோனா காலத்திற்கு பிறகு இல்லம் தேடி கல்வி மையங்களுக்கு வர குழந்தைகள் ஆர்வம் காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இல்லம் தேடி கல்வி திட்டத்தை ஒரு சமூக இயக்கமாக மாற்ற வேண்டியது அவசியம் எனவும் அத்திட்டம் நீண்ட காலத்திற்கு பலனை தரும் எனவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரிட்டிஷ் ஆட்சியை துன்பத்திலும் கிடைத்த வரம் என்று சிலர் பேசுவது என்ன மாதிரியான மனநிலை என ஆளுநர் RN Ravi கேள்வி எழுப்பியுள்ளார். கோவை பீளமேட்டில் தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று பேசிய ஆளுநர் RN Ravi, கடந்த 2016ஆம் ஆண்டு சூரிய சக்தி பயன்பாட்டுக்கான அமைப்பை பிரதமர் மோடி உருவாக்கிய போது சில நாடுகள் மட்டுமே இணைந்ததாகவும் இப்போது 120 நாடுகள் இணைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். பிரிட்டிஷ் ஆட்சிக் காலத்தில் இந்தியா பல்வேறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டதாக கூறிய ஆளுநர், தற்போது மொத்த இந்தியாவும் ஒரே குடும்பமாக பார்க்கப்படுவதாகவும் கூறினார். அதே நேரத்தில் ஆங்கிலேய ஆட்சி வரம் என்று முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் பேசுவதாக ஆளுநர் வேதனை தெரிவித்தார். சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டும் என பள்ளி மாணவிகளுக்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அறிவுரை வழங்கினார். சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள தனியார் பெண்கள் பள்ளியின் ஆண்டு விழாவில் பங்கேற்ற அவர், தாம் எதிர்நீச்சல் போட்டு பல இன்னல்களை அனுபவித்த பிறகே இந்த நிலைக்கு உயர்ந்திருப்பதாக தெரிவித்தார். 2 மாநிலங்களின் ஆளுநராக எப்படி சமாளிக்கிறீர்கள் என மாணவிகளின் கேள்விக்கு எவ்வித அழுத்தமும் இல்லாமல்தான் அப்பொறுப்புகளை வகிப்பதாக தமிழிசை சவுந்தரராஜன் பதிலளித்தார். நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடியை நோக்கி கேள்வி எழுப்பினால் அவர் தரக்கூடிய ஒரே பதில் எதிர்க்கட்சிகளை சாடுவது என திமுக MP Kanimozhi விமர்சித்துள்ளார்.
பிரதமர் அவர்களை தொடர்ந்து ஒவ்வொரு அரசியல் இயக்கமும் கட்சியும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் கேள்விகளை அவர் முன்னால் வைக்கும் பொழுது அவர் நமக்கு தரக்கூடிய ஒரே பதில் எதிர்கட்சிகளை சாடுவது.
சென்னையை அடுத்த வேலப்பஞ்சாவடியில் தமிழ்நாடு வீரக்கலை போட்டிகள் நடைபெற்றன. இதில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிலம்பம், வாள்வீச்சு உள்ளிட்ட பல்வேறு வீரக்கலைகளை செய்து காண்பித்தனர். அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman பரிசுகளை வழங்கி பாராட்டினார். பின்னர் பேசிய Seeman, தாம் சிறுவயதில் வீரக்கலைகளை கற்றுக்கொண்டதாக கூறினார். பயிற்சி மேற்கொள்ளும் அனைவரும் ஆடு, மாடு, கோழி இறைச்சிகளையும் சத்தான காய்கறிகள், கீரைகளையும் சாப்பிட வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். சென்னை சைதாப்பேட்டையில் சமையல் கூடத்தில் கேஸ் சிலிண்டர் வெடித்து விபத்து ஏற்பட்டது. இதில் 5 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். இதற்கிடையே சென்னை மெரினா கடற்கரை உழைப்பாளர் சிலை அருகே இருசக்கர வாகனத்தில் சென்ற 2 இளைஞர்கள் விபத்திற்குள்ளாகி சாலையில் விழுந்து கிடந்தனர். அப்போது அவ்வழியாக சென்ற அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இருவரையும் மீட்டு தனது காரில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சேர்த்தார். அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சையை நேரில் பார்வையிட்டு பின் அங்கிருந்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் புறப்பட்டுச் சென்றார். முதுமலை தெப்பக்காடு வளர்ப்பு யானை முகாமைச் சேர்ந்த பாகன்கள் மற்றும் உதவி பாகன்கள் என 8 பேரை தமிழ்நாடு அரசு சிறப்பு பயிற்சிக்காக தாய்லாந்து அனுப்பியுள்ளது. அங்கு அவர்களுக்கு யானை வளர்ப்பில் பல புதிய யுக்திகள் கற்றுத்தரப்படுகின்றன. யானைகளை ஆற்றில் குளிப்பாட்டுவது, சொல் பேச்சுக்கு யானைகளை கட்டுப்படுத்துவது போன்ற பயிற்சிகளும் அங்கு வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பாகன்கள் தாய்லாந்தில் பயிற்சி பெறுவது தொடர்பான வீடியோவை வனத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் சுப்ரியா சாஹூ வெளியிட்டுள்ளார்.
ஹோசூர் அருகே வனப்பகுதியில் முகாமிட்டிருந்த 60க்கும் மேற்பட்ட காட்டு யானைகளை கர்நாடகாவிற்கு விரட்டும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். கர்நாடகாவின் பன்னார்கட்டா வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய 80 காட்டு யானைகள் சானமாவு வனப்பகுதியில் முகாமிட்டு விவசாய பயிர்களை சேதப்படுத்தி வந்தன. இந்நிலையில் அவற்றுள் 60க்கும் மேற்பட்ட யானைகளை ஒன்றிணைத்து கர்நாடக வனப்பகுதிக்கு விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். பட்டாசுகளை வெடித்து வனத்துறையினர் யானைகளை விரட்டி வருகின்றனர். ராமநாதபுரத்தில் கடல் வழியாக தங்கம் கடத்தப்பட்ட வழக்கில் மேலும் 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இலங்கையில் இருந்து மண்டபம் தெற்கு கடற்கரை பகுதி வழியாக 17 கிலோ தங்கத்தை நாட்டுப்படகு மூலம் மர்ம நபர்கள் கடத்தி வந்துள்ளனர். அதிகாரிகளை கண்ட கடத்தல்காரர்கள் தங்கத்தை கடலில் வீசிய நிலையில் தங்கத்தை மீட்ட அதிகாரிகள் மண்டபம் பகுதியைச் சேர்ந்த 3 பேரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்திய தீவிர விசாரணையை அடுத்து மதுரையில் ஜஹாங்கீர் அப்பாஸ், சாதிக் அலி, அசாருதீன் ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். இதுவரை கைது செய்யப்பட்ட 6 பேரிடமும் மத்திய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கரூர் அருகே காரில் கடத்தி வரப்பட்ட 183 கிலோ குட்கா பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மாயனூர் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தபோது அவ்வழியே பதிவெண் இல்லாமல் வந்த காரை மடக்கி சோதனை செய்தனர். அப்போது காரில் 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்கா பொருட்கள் இருந்தது தெரியவந்தது. இதற்கிடையே குட்கா பொருட்களுடன் காரை பறிமுதல் செய்த போலீசார் ஓட்டுநரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். விமான நிலையத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த கும்பலை தேனி போலீசார் டெல்லியில் கைது செய்தனர். போடிநாயக்கனூர் அருகில் உள்ள கீழ சொக்கநாதபுரம் பகுதியில் வசிக்கும் பெண் ஒருவருக்கு விமான நிலையத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி ஒரு கும்பல் குறுந்தகவல் அனுப்பியுள்ளது. இதை நம்பி அந்த பெண் 9 லட்சம் ரூபாய் வரை அனுப்பியுள்ளார். ஆனால் அந்த கும்பல் வேலை வாங்கி தராமல் தலைமறைவான நிலையில் இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் தேனி மாவட்ட சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் டெல்லியில் தலைமறைவாக இருந்த 5 பேரை கைது செய்தனர். சுனாமியில் பாதிக்கப்பட்ட நாகை மாவட்ட மக்களுக்கு 18 ஆண்டுகளுக்கு பிறகு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியால் கடுமையாக பாதிக்கப்பட்ட நாகை மாவட்ட மக்களுக்கு நிரந்தர சுனாமி குடியிருப்புகள் கட்டிக் கொடுக்கப்பட்டன. அதற்கான வீட்டுமனை பட்டா இதுவரை வழங்கப்படாமல் இருந்து வந்தது. இந்நிலையில் நாகை மாவட்டம் ஆரியநாட்டு தெரு அந்தனப்பேட்டை பகுதி மக்களுக்கு 18 ஆண்டுகளுக்கு பிறகு நிரந்தர வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 172 பயனாளிகளுக்கு 37 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிரந்தர வீட்டுமனை பட்டாக்களை நாகை மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் இன்று வழங்கினார். 18 ஆண்டுகளுக்கு பிறகு வீட்டுமனை பட்டாவை தமிழக அரசு வழங்கியதால் பயனாளிகள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் மலர் மற்றும் காய்கனி கண்காட்சியை ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்து வருகின்றனர். புதுச்சேரி வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் 3 நாட்கள் நடைபெறும் 33வது மலர், காய் மற்றும் கனி கண்காட்சியில் பல வண்ண பூக்களாலான டால்பின், சிட்டுக்குருவி, மைனா, மயில் உருவங்கள், திராட்சையால் உருவாக்கப்பட்ட காளை மாடு, தர்பூசணியில் உருவாக்கப்பட்ட மகாத்மா காந்தி, பாரதியார், அப்துல் கலாம், அன்னை தெரசா உள்ளிட்ட தலைவர்களின் உருவங்களும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளன.
சால்வியா, சாமந்தி, சினியா, பெட்டுனியா, டொரேனியா, காலண்டுலா, டயாந்தஸ் மற்றும் தாலியா போன்ற பல வகையான மலர் செடிகளும் கண்காட்சியில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மகரிஷி தயானந்த சரஸ்வதியின் 200வது பிறந்த நாளை நினைவுகூரும் ஓராண்டு கொண்டாட்டங்களை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைக்கவுள்ளார். டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி உள் விளையாட்டரங்கில் இதற்கான நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதில் பிரதமர் மோடி பங்கேற்று உரையாற்றுகிறார். சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் உருக்குலைந்த துருக்கியில் இதுவரை 22,000த்திற்கும் மேற்பட்டோரும் சிரியாவில் 3,500க்கும் மேற்பட்டோரும் உயிரிழந்துள்ள நிலையில் பலி எண்ணிக்கை 28,000 கடந்துள்ளது. கட்டிட இடிபாடுகளை அகற்றுவதில் சிரமம் இருப்பதால் மீட்புப் பணியில் கடும் தொய்வு ஏற்பட்டுள்ளது. எந்திரங்கள் மற்றும் மீட்புப் படையினர் பற்றாக்குறையால் இடிபாடுகளை அகற்ற முடியாத சூழல் உள்ளது. 6 நாட்களை கடந்தும் இடிபாடுகளில் இருந்து சிலர் உயிருடன் மீட்கப்படுவது மீட்புப் படையினரிடையே நம்பிக்கையை அதிகப்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் 132 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரின் முதல் போட்டி நாக்பூரில் நடைபெற்றது. இப்போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா 91 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆன நிலையில் இன்னிங்ஸ் மற்றும் 132 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வென்றது. இதன் மூலம் 4 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் 1-0 என்ற கணக்கில் இந்திய அணி முன்னிலை பெற்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலையொட்டி அரசியல் கட்சியினர் தீவிர பிரச்சாரம். காங்கிரஸ் வேட்பாளர் EVKS இளங்கோவனுக்கு ஆதரவாக அமைச்சர்கள் வாக்கு சேகரிப்பு. அதிமுக வேட்பாளர் தென்னரசுக்கு கட்சித் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வரும் 19, 20ஆம் தேதிகளில் அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம். தமிழகத்தின் 8 மாவட்டங்களில் அமைக்கப்பட்டுள்ள 106 நவீன நெல் சேமிப்பு தளங்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பிரிட்டிஷ் ஆட்சியை துன்பத்திலும் கிடைத்த வரம் என்று சிலர் பேசுவது என்ன மாதிரியான மனநிலை? கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று பேசிய ஆளுநர் RN Ravi கேள்வி. நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடியை நோக்கி கேள்வி எழுப்பினால் ஒரே பதில் எதிர்க்கட்சிகளை சாடுவதுதான். திமுக MP Kanimozhi சரமாரி குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் நடைபெற்று வரும் மலர் மற்றும் காய்கனி கண்காட்சி ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டுகளிப்பு. மகரிஷி தயானந்த சரஸ்வதியின் 200வது பிறந்த நாளையொட்டி ஓராண்டு கொண்டாட்டம் டெல்லியில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். நிலநடுக்கத்தால் உருக்குலைந்த துருக்கி, சிரியாவில் தொடரும் மீட்புப் பணி. இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 28,000 தாண்டியது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் கிரிக்கெட் டெஸ்ட் இன்னிங்ஸ் மற்றும் 132 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.